Hallelujah.
Hallelujah.
Praise the Lord.
Praise the Lord.
தூய ஆவியே, அன்பின் ஆவியே, துணையாளரே, தேற்றும் தெய்வமே, ஊற்று தண்ணீரே, உள்ளம் ஏங்குதையா, வர வேண்டும் வல்லவரே, நல்லவரே, வர வேண்டும் வல்லவரே, நல்லவரே. நல்ல இயேசுவே, என்றென்றுமாக எங்களோடு இருப்பவரே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கின்றோம். நீர் ஒருவரே நல்லவர், வல்லவர், தூயவர், துதிகளின் மத்தியில் வாசம் செய்பவர். துதிகன மகிமையெல்லாம் உமக்கே உரியது ஆண்டவரே. இருந்தவரும் இருக்கின்றவரும் வரவிருக்கின்றவருமான நல்ல இயேசுவே, என் நாவில் இருந்து கொண்டு நீர் பேசுங்கப்பா. இறைவார்த்தையை வாஞ்சையோடு கேட்க கூடி வந்திருக்கும் எல்லோரையும் நிறைவாக ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய இறைச்செய்தியாக தாழ்ச்சியோடு ஜெபியுங்கள் என்கின்ற தலைப்பிலே உங்களோடு இறைவார்த்தையை பகிர்ந்து கொள்ளவிருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
தானியேல் 10ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது அவர் என்னை பார்த்து கூறியது, தானியேல், அஞ்ச வேண்டாம். உய்த்துணர வேண்டும் என்னும் உள்ளத்தோடு உன் கடவுள் முன்னிலையில் நீ உன்னை தாழ்த்தி கொண்ட முதல் நாள் தொடங்கி உன் மன்றாட்டு கேட்கப்பட்டு வருகிறது. உன் மன்றாட்டிற்கேற்ப இதோ நான் வந்துள்ளேன்.
Praise the Lord.
Praise the Lord.
கடவுள் முன்னிலையில் நீ உன்னை தாழ்த்தி கொண்ட முதல் நாள் தொடங்கி உன் மன்றாட்டு கேட்கப்பட்டு வருகிறது. உனக்கு உதவி செய்யும்படியாக ஆண்டவர் என்னை உன்னிடம் அனுப்பியுள்ளார் என்று பிரதான தூதர்கள் ஒருவரான கபிரியேல் தானியேலிடம் கூறினார். உனக்கு விவேகத்தையும் மெய்யுணர்வையும் அளிக்க நான் வந்துள்ளேன் என்றார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நான் ஆண்டவருக்கு ஏராளம் காணிக்கை கொடுத்தேன். ஆண்டவரின் பெயரால் அன்னதானம் கொடுத்தேன். புனித ஸ்தலங்களுக்கு திரியாத்திரை செஞ்சேன். மொட்டை அடித்து கொண்டேன். நேர்த்திக் கடன்களை செலுத்தினேன். இருந்தாலும் ஆண்டவர் என் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கவே இல்லை என்று சொல்லி வேதனைப்படுகின்றவர்களே, நன்றாக கவனியுங்கள். இவற்றையெல்லாம் ஆண்டவர் உங்களிடமிருந்து கேட்பதும் இல்லை, இவற்றில் மகிழ்ச்சி அடைவதும் இல்லை. தானியேல் தன்னை தாழ்த்தி ஜெபித்த முதல் நாள் தொடங்கி அவர் மன்றாட்டு கேட்கப்பட்டு வருகிறது என்று வேத வசனம் கூறுகின்றது. ஆகவே பிரியமானவர்களே, நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உங்களையே தாழ்த்தி ஜெபியுங்கள். அப்பொழுது உங்கள் மன்றாட்டு உடனே கேட்கப்படும். அசுத்த உள்ளத்தோடும் அசுத்த உதடுகளோடும் அசுத்த கைகளோடும் ஒரு நாளும் ஜெபிக்காதீர்கள். உங்கள் ஜெபம் கேட்கப்படவே கேட்கப்படாது. நெஞ்சிலே செருக்குடன் ஜெபிக்கும் ஜெபம் கேட்கப்படவே கேட்கப்படாது. Praise the Lord.
Praise the Lord.
உங்கள் இதயத்தில் வெறுப்பும் கசப்பும் கோபமும் எரிச்சலும் இருந்தாலும் ஜெபம் கேட்கப்படாது. பிரியமானவர்களே, தானியேல் தன் பாவங்களையும் இஸ்ரேல் மக்களின் பாவங்களையும் அறிக்கையிட்டு ஜெபம் செய்தபோது அவருடைய ஜெபம் உடனே கேட்கப்பட்டது. நீங்கள் ஜெபிக்கும் பொழுது பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு உங்களையே தாழ்த்தி ஜெபியுங்கள். அப்பொழுது உங்கள் ஜெபம் நிச்சயமாக கிடைக்கும். பாவிகளின் ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுக்கவே மாட்டார். Praise the Lord.
Praise the Lord.
Sirach 35ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். பிரியமானவர்களே, தாழ்த்துவோரின் ஜெபம் முகில்களை ஊடுருவி செல்லும் என்கிறார் சீராக் நூலின் ஆசிரியர். ஆம் பிரியமானவர்களே, தாழ்ச்சியோடு ஜெபிப்பவர்களின் ஜெபம் சகல தடைகளையும் தாண்டி ஆண்டவரிடம் சென்றடையும். அவரும் நிச்சயமாக உங்கள் ஜெபத்திற்கு பதில் கொடுப்பார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
லூக்கா 18ஆம் அதிகாரம் 10 முதல் 14 வரை வசனத்தை வாசிக்க கேட்போம்.
இருவர் இறைவனிடம் வேண்ட கோவிலுக்கு சென்றனர். ஒருவர் பரிசேயர், மற்றவர் வரி தண்டுபவர். பரிசேயர் நின்று கொண்டு இவ்வாறு இறைவனிடம் வேண்டினார்: கடவுளே, நான் கொள்ளையர், நேர்மையற்றோர், விபச்சாரர் போன்ற மற்ற மக்களைப் போலவோ இந்த வரி தண்டுபவரைப் போலவோ இல்லாதது பற்றி உமக்கு நன்றி செலுத்துகிறேன். வாரத்தில் இருமுறை நோன்பிருக்கிறேன். என் வருவாயில் எல்லாம் 10ல் 1 பங்கை கொடுக்கிறேன். ஆனால் வரி தண்டுபவர் தொலையில் நின்று கொண்டு வானத்தை அண்ணாந்து பார்க்க கூட துணியாமல் தம் மார்பில் அடித்து கொண்டு, கடவுளே, பாவியாகிய என் மீது இரங்கியருளும் என்றார். இயேசு, பரிசேயர் அல்ல, வரி தண்டுபவரே கடவுளுக்கு ஏற்புடையவராகி வீடு திரும்பினார். ஏனெனில் தம்மை தாமே உயர்த்துவோர் தாழ்த்தப் பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்தப் பெறுவர் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார்.
Praise the Lord.
Praise the Lord.
பரிசேயர் பிறரை குற்றப்படுத்தி தன்னை மிகவும் நல்லவன் என்று சொல்லி மேட்டிமையோடு ஜெபித்தார். ஆனால் வரி தண்டுபவரோ வானத்தை கூட அண்ணாந்து பார்க்க துணியாமல் மிகவும் தாழ்ச்சியோடு ஜெபித்தார்.
அவருடைய ஜெபம்தான் கேட்கப்பட்டது என்று ஆண்டவர் கூறுகிறார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நீங்கள் பல மணி நேரம் கோவிலில் உட்கார்ந்து ஜெபிக்கலாம், ஏராளம் தான தர்மம் செய்யலாம், கடவுளுக்கு காணிக்கை கொடுக்கலாம். ஆனால் நான் மற்றவரை விட நன்றாக இருக்கின்றேன், நன்றாக ஜெபிக்கின்றேன், அதிகாலையில் எழுந்து வல்லமையோடு துதிக்கின்றேன், இரவும் பகலும் வேதம் வாசித்து தியானிக்கின்றேன் என்கின்ற மேட்டிமையான சிந்தனை உங்களுக்குள் வந்துவிட்டாலே போதும், நிச்சயம் நிச்சயமாக உங்கள் ஜெபம் கேட்கப்படவே கேட்கப்படாது. பிறர் உங்களை பாராட்ட வேண்டும் என்பதற்காக அடுக்குமொழியில் ஜெபிக்காதீர்கள், அல்லது கவிதையில் ஜெபிக்காதீர்கள், அல்லது செந்தமிழில் ஜெபிக்காதீர்கள். ஆண்டவரே, நான் பாவிலும் பெரும் பாவி, உம்முன் நிற்க நான் தகுதியற்றவன் என்கின்ற உணர்வோடு உங்களையே தாழ்த்தி ஜெபியுங்கள். அப்பொழுது உங்கள் ஜெபம் நிச்சயம் நிச்சயமாக கேட்கப்படும். நீங்கள் பிறருக்காக ஜெபிக்கும்போது பிறருடைய பலவீனங்களை எடுத்துச் சொல்லியும் அவர்களை இழிவுபடுத்தியும் ஒரு நாளும் ஜெபிக்காதீர்கள். உங்களுடைய ஜெபம் பரிசேயருடைய ஜெபத்தை போல இருக்கக்கூடாது. வரி தண்டுவோரை போல உங்களையே தாழ்த்தி ஜெபியுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
தொடக்க நூல் 18ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
அப்பொழுது ஆபிரகாம் மறுமொழியாக, தூசியும் சாம்பலுமான நான் என் தலைவரோடு பேச துணிந்து விட்டேன்.
Praise the Lord.
Praise the Lord.
Sodom கொமோராவில் வாழ்ந்த மக்கள் கடவுளுக்கு எதிராக பாவங்கள் பல செய்ததால் ஆண்டவர் அவர்களை அழிக்க சித்தம் செய்தார். இதை ஆபிரகாமுக்கு தெரிவித்தார். ஆபிரகாம் எப்படி ஜெபிக்கின்றார் என்று பாருங்கள். தூசியும் சாம்பலுமான நான் என் தலைவரோடு பேச துணிந்து விட்டேன் என்று தன்னையே தாழ்த்தி ஜெபிக்கின்றார். Praise the Lord.
Praise the Lord.
Sodom கொமோராவில் வாழ்ந்த மக்கள் துணிச்சலோடு வெட்கக்கேடான பாவத்தை செய்ததால் லோத்தின் குடும்பத்தை தவிர மற்ற எல்லோரையும் அழித்துவிட ஆண்டவர் சித்தமாயிருந்தார். ஆபிரகாம் ஆண்டவருடன் பரிந்து பேசி ஜெபித்தார். ஆண்டவரே, சோதோமில் 50 நீதிமான்கள் மட்டும் இருந்தால் நீர் அழித்து விடுவீரோ என்று கேட்க ஆண்டவர் அழிக்க மாட்டேன் என்றார். இப்படி இருக்க 10 நீதிமான்கள் மட்டும் இருந்தால் நீர் அழித்து விடுவீரோ என்று ஆபிரகாம் கேட்க ஆண்டவர் பதில் மொழியாக நான் அழிக்க மாட்டேன் என்றார். ஆபிரகாமின் ஜெபம் மிகவும் தாழ்ச்சி நிறைந்த ஜெபமாக இருந்ததால் ஆண்டவர் உடனுக்குடன் பதில் கொடுத்தார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நீங்கள் பிறருக்காக பரிந்து பேசி ஜெபிக்கும்போது உங்கள் உள்ளத்தை உடைத்து உங்களையே தாழ்த்தி ஜெபியுங்கள். அப்பொழுது உங்கள் ஜெபத்திற்கு உடனே பதில் கிடைக்கும். பரிசுத்த உள்ளத்தோடும் தாழ்ச்சியோடும் ஜெபிக்கும் ஜெபத்திற்கு ஆண்டவர் நிச்சயம் நிச்சயமாக உடனே பதில் கொடுப்பார். பிறருக்காக பரிந்து பேசி ஜெபிக்கும் ஜெபம் ஆண்டவருக்கு மிகவும் பிரியமான ஜெபம். ஆகவே தாழ்ச்சியோடு பரிந்து பேசி ஜெபியுங்கள், உடனே பதில் கிடைக்கும். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
திருப்பாடல் 51ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உமது முன்னிலையிலிருந்து என்னை தள்ளி விடாதையும், உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Nathan இறைவாக்கினரால் தாவீது ராஜாவின் பாவம் சுட்டிக்காட்டப்பட்ட போது தாவீது ராஜா அதை தாழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு உள்ளம் உடைந்து கண்ணீரோடு ஜெபித்தார்.
ஆண்டவரே, உமது முன்னிலையிலிருந்து என்னை தள்ளிவிடாதேயும், உமது தூய ஆவியை என்னிடமிருந்து எடுத்து விடாதேயும் என்று ஜெபித்தார். உடனே ஆண்டவர் பதில் கொடுத்தார். பிரியமானவர்களே, உங்களுடைய ஜெபம் கேட்கப்பட வேண்டும் என்றால் உங்களையே தாழ்த்தி பரிசுத்த உள்ளத்தோடு ஜெபியுங்கள். ஏராளம் இரக்கச் செயல்கள் செய்யுங்கள். அப்பொழுது உங்கள் ஜெபத்திற்கு நிச்சயம் நிச்சயமாக உடனே பதில் கிடைக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் எல்லோரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.
ஆமென்.
Amen.
ஆமீன்.
Amen.
Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஜெபம். நல்ல இயேசுவே, சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையை ஏற்கும் அளவுக்கு உம்மையே தாழ்த்தி நீர் கீழ்ப்படிந்தது போல நாங்களும் எங்கள் வாழ்நாள் முழுவதும் கீழ்ப்படிந்து எங்களையே தாழ்த்தி ஜெபத்திலும் உமக்கேற்ற ஊழிய பணியிலும் நாங்கள் தாழ்ச்சியோடு வாழ எங்களை ஆசீர்வதியும். பரிசுத்தத்தோடும் தாழ்ச்சியோடும் ஜெபிக்கும் எங்கள் ஜெபத்திற்கு உடனே பதில் தாரும். நெஞ்சிலே செருக்குற்றவர்களாக நாங்கள் வாழாமல் தாழ்ச்சியோடு வாழ நீர் எங்களை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
ஆமென்.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஜெப ஆவி ஊற்றுமையா, ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே. ஜெப ஆவி ஊற்றுமையா, ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே.
ஜெப ஆவியூற்றுமையா.
முழங்கால்கள் முடங்கணுமே, முழங்கால்கள் முடங்கணுமே. என் கண்கள் எல்லாம் குளமாகணும், என் கண்கள் எல்லாம் குளமாகணும். ஜெப ஆவி ஊற்றுமையா, ஜெபிக்கணும் ஜெபிக்கணுமே. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.